எழுதணும். அதுக்கு பேர் தான் விதி. சரியா? ரெண்டாவது, ஒரு விளைச்சல்ங்கிறது தண்ணி காற்று, தண்ணி காற்று வெப்பம் வெளிச்சம். சரியா? பூமி, ஸ்பேஸ், இது எல்லாம் கலந்த பொருள் தான் விளைச்சல். இதில் எல்லாமே மிக அதிகமாக கிடைக்குது. ஒரு ஏக்கரில் எவ்வளோ நிலம் உண்டோ அவ்வளோ நிலம் தான் உங்களால் கொடுக்க முடியும். அதுதானே? அதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. ஒரு ஏக்கரில் எவ்வளோ மண் இருக்குமோ அவ்வளோதான் இருக்கும். ஒரு ஏக்கர் எவ்வளோ இடத்த அடைக்குமோ அவ்வளோ இடத்த தான் அடைக்கும். ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ காற்று கிடைக்குமோ அவ்வளோதான் கிடைக்கும். அவ்வளோதானே? எவ்வளோ வெளிச்சம் அதுக்கு சூரியன்லேருந்து கிடைக்குமோ அவ்வளோதான் கிடைக்கும். அதை உங்கள் நிலத்துக்கு மட்டும் ஒரு ஏக்கரில் அதிகமான வெளிச்சத்தை கொண்டு வர முடியுமாண்ணா? ஒரே ஒரு பொருளை மட்டும் கொடுக்கறது மூலமாக அந்த விளைச்சலை நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ முடியும். அது நீங்கள் நினைச்சா முடியும்.
தண்ணி.
ஏன்னா எந்த பொருளையும் கூட்டவோ குறைக்கவோ உங்களால் முடியவே முடியாது. ஒரே ஒரு பொருளால் மட்டும் இந்த விளைச்சலை நீங்கள் தீர்மானிக்க முடியும்னா அந்த பொருளுக்கு பேர் என்ன? தண்ணி. தண்ணி ஒன்றை மட்டுமே நீங்கள் நிர்வாகம் பண்ணுறதன் மூலமா மிக உயர்ந்த விளைச்சலை கொண்டு வர முடியும்.
அந்த தண்ணி நம்ம கையில இல்லையே ஐயா, அந்த தண்ணி நம்ம கையில இல்லையே, சேமிக்கணும், அப்படி செய்யணும்.
அதான் வரதை சேமிக்க சொல்கிறாங்க.
மழை பெய்யும் போது நீங்கள் இந்த வருஷம் ஒரு அடி உயரத்துக்கு வரப்படுத்தீங்கன்னா இன்னும் 50 வருஷத்துக்கு அந்த ஒரு அடி மண் அப்படியே இருக்கும்.
வரப்பு உயரம் கூட சேமிக்கிறோம்.
50 வருஷத்துக்கு பெய்கிற ஒரு அடி தண்ணி 100 டன் தண்ணி. ஒரு அங்குலம் 100 டன்னுன்னு கணக்கு எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் புத்தகத்தில் இயற்கை விவசாயம் கிழக்கு பதிப்பத்தில் போட்டிருக்காங்க, அளவெடுத்து போட்டிருக்காங்க. ஒரு ஏக்கரில் ஒரு அங்குலம் உயர தண்ணி இருந்தால் 100 டன்னுன்னு போட்டிருக்காங்க. ஒரு அடி எடுத்தீங்கன்னா எவ்வளவு? 1200 டன்னு. இந்த வருஷம் மட்டும் வரப்படுத்தீங்கன்னா போகிறோம். வரப்படுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு வருஷம் கூட தேவையில்ல தண்ணி. நினச்சி பாருங்க, 1100 டன்னு தண்ணியை சேமிக்கணும்னா ஒரு பெரிய டேங்கு கட்டி சேமிக்கணும் எவ்வளோ நீங்கள் எவ்வளோ பணம் பொருள் எல்லாம் செலவு பண்ண பாருங்க. மண் அப்படியே ரொம்ப சுலபமாக காத்துட்டு இருக்கு. மண் வெட்டியால் எடுத்து அப்படியே ஒரு அடி உயரம் வரப்பு போகிறதுக்கு ஒரு 2 ஆள் அல்லது 3 ஆள் தான் ஆகும். இன்னும் 20 வருஷம் இல்லை அந்த வரப்பு கலையாமல் மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். பெய்கிற தண்ணியெல்லாம் அப்படியே புதையல் மாதிரி கட்டுமரத்தில் போயிட்டு இருக்கோம். நீங்கள் மீனவர்கள்லாம் பார்த்துருப்பீங்க, திசை தட்டு மாதிரி போன மீனவர்கள் 18 நாள் 20 நாள் சிக்கி கடந்து சிறுநீரை கூட குடிச்சிருக்காங்க. கடல் தண்ணியை குடிக்க முடியாமல் குடிச்சிட்டுலாம் தப்பிச்சு உயிர் வாழ்ந்தவங்களாம் பேட்டி கொடுத்துருக்கான். எப்போவது படிச்சிருக்கீங்களா? டிஸ்கவரி சேனலில் நிறையா பார்ப்பீங்க. நம்மளே கட்டுமரத்தில் போய் கடைசி நேரத்தில் தடுமாறி அந்த தண்ணி கடலில் ஊற்றிட்டுனா மயக்கம் வந்து தடுமாறி அந்த தண்ணியை குடிச்சா பழச்சு போகிற நிலமையில அந்த தண்ணி கடலில் ஊற்றிட்டுனா மறுபடியும் அந்த தண்ணியை எடுக்கிறது எவ்வளோ ரிஸ்க், அதோட சித்திர போகிறோம்னு அர்த்தம். ஒரு லிட்டரு தண்ணி கடலில் கலந்துட்டுனா தூய்மையான தண்ணி, அதை காய்ச்சி வடித்து எடுக்கிறதுங்கிறது நீங்கள் செஞ்சு பார்க்கணும். ஒரு சின்ன வேலையாக இருந்தால் கூட செஞ்சு பார்த்தா தான் எவ்வளோ பெரிய ரிஸ்க்குன்னு தெரியும். எப்படியோ இந்த தண்ணி ஆவியாக போகுது, மேகமாக மாறுது, பூமிக்கு தண்ணியாக வருது.
அந்த தண்ணியை பூரா நம்ம குடிக்கிற தண்ணி, மிக உயர்ந்த தண்ணி, கண்மூடித்தனமாக கடலுக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கும். நல்லா நினச்சி பாருங்களேன், என்ன மாதிரி ஒரு கிராமத்தில் உள்ள அவ்வளோ நிலத்துலையும் நிலத்துல பெய்கிற எல்லா தண்ணி எல்லாம் நிலத்துல நிற்கிதுங்க. வீட்டு கூரையில் பெய்கிற தண்ணி வடியுது, வரப்போட உச்சியில் பெய்கிற தண்ணி இதுதானங்க வடியும் வடியும், சாலைகளில் பெய்கிற தண்ணி வடியும், குளத்துல பெய்கிற தண்ணி கூட குளத்துலேயே நின்றுடும். எல்லா நிலத்துலையும் பெய்கிற தண்ணியெல்லாம் நின்றுட்டுனா ஏதுங்க வெள்ளம்? வாய்க்காலில் பெய்யுறது அந்த நிமிஷம் வாய்க்காலோட ஓடிடும். வீட்டு கூரையில் பெய்யுறது கொஞ்சோண்டு இருக்கும், அதெல்லாம் இறங்கி அப்படியே ஓடிடும். எப்படி வெள்ளம் வரும்?
ஐயா, அப்ப நீங்க சொல்றது அப்ப அந்த 3 மாசம் 2 மாசம் தண்ணின்னா அதுல என்ன பயிர் அந்த நேரம் வரும்? ஒரு பயிரும் வராது. அப்ப
ஏங்க நான் உயிரோட இருக்க இந்த எவ்வளோ உயரம் ஃபோட்டோ எடுத்தாங்க, இதை வந்து பார்த்துருக்காங்க. நண்டு நத்தை எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க.
சொன்னாரு.
நஞ்சை நிலத்தை மட்டுமே நம்ம பேசுகிறோம், புஞ்சையை பேசவே இல்லை. நீங்கள் புஞ்சையில நீர் நிறச்சி வைங்கன்னு நான் சொல்லவே இல்லை.
இப்ப பயிர் மூழ்கி இருந்தாலும் வந்துருங்கிறீங்க.
அந்த தண்ணி நின்றுதா 2 அடி நான் தண்ணியை வடிய வைக்கவே இல்லைன்னு சொன்னேன்னா நெல் எஸ் நெல் செத்துதா இல்லையா?
ஐயா, இந்த கதையை விட்டுட்டீங்களே.
இருங்க, நீங்கள் அதை நினைவுபடுத்துங்க சொல்லுங்க.
எம்ஜிஆர் வந்தாரு, நெல் பயிர்.
நெல் பயிர் உள்ளே இருந்தது 2.5 அடி, எல்லாரும் தண்ணி வடிஞ்சு போச்சு. போய் பார்த்தேன், உள்ள அடியில் நெல் பயிர் அப்படியே ஆடிக்கிட்டு இருந்தது, களைஞ்சி போய், ஏன்னா குழ குழன்னு இருந்தது. திருப்பி ஒரு 4-5 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு அரை அடி தண்ணி குந்திச்சு. அந்த இடம் தாங்க முடியல, அப்படியே பூமி உள்ள இறங்கிட்டு இருந்து அங்கங்கே ஏர் பபிள்ஸ் கிளம்பி காலையில் இறங்கினா வந்தது. காலையில் போய் தண்ணியில் பார்த்தோன்னா அப்படியே வயப்புற சின்ன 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 முட்டை முட்டையாக தண்ணி நிற்கும். அடியில் பார்ப்போம், உள்ள பயிரில் அப்படியே அழுக்கெல்லாம் படிஞ்சு போய் அது இலையெல்லாம் எப்படி பச்சையாக இருக்கும், காற்றுல.